ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி. ஆனால் சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பன்னீர் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் அளவுள்ள பன்னீர் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் பன்னீர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பன்னீரை இது போல் காய் துருவலில் வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பன்னீரை வந்து வெளியில் வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக இட்டு வரணும். நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் வந்து யூஸ் பண்ணணும். பன்னீரை இது போல் நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறம் 1/4 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மில்க் பவுடர் கூட நீங்கள் வந்து 1/4 கப் சேர்த்துக்கலாம். மைதாவுக்கு பதிலாக 1/4 கப் பவுடர் பண்ண சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அளந்து சேர்த்துக்கோங்க. 1/4 கப். 3 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். கேசரி உப்புமாலாம் செய்கிற அந்த பொடியான ரவையை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். வெறுமனே எப்பயும் போல் கலந்து கொடுக்காம இது போல் கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது பன்னீர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மாவு பதத்துக்கு நமக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததில் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நைஸாக வருது உருண்டை பண்ணும்போது. இது போல் நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படியே இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு ஜீரா வந்து காய்ச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் 250 மில்லி. இதே கப்பில் 1.5 கப் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா அப்பப்போ கொஞ்சம் வந்து செக் பண்ணிக்கலாம். குலாப் ஜாமுனுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாகு பதெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. கையில் அந்த சர்க்கரை கரைசலை தொடும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த பதத்துக்கு நம்ம வர வரைக்கும் குக் பண்ணாலே போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கையில் இப்போது இந்த மாதிரி தொடும்போது கொஞ்சம் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற பதத்துக்கு வந்திருக்கு. இது கூட 2 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஜீராவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம உருண்டை பண்ணாமல் நல்லா சாஃப்டாக பார்த்திங்கன்னா உருட்டி எடுத்தோம்னாலே சூப்பராக விரிசல் இல்லாமல் உருட்டி எடுக்க முடியும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அதுக்கேற்றது போல் மாவு வந்து நீங்கள் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நான் வந்து பார்த்திங்கன்னா உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டேன். ரொம்ப எண்ணெய் வந்து காயக்கூடாது. நம்ம பஜ்ஜி போண்டாலாம் செய்கிறதுக்கு எப்படி எண்ணெயை ரொம்ப காய வைப்போமோ அந்த மாதிரிலாம் காய வைக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தீ ஃபுல்லாக வச்சுக்காதீங்க, ரொம்ப லோவாகவும் வைக்க வேணாம். கொஞ்சம் லைட்டாக வந்து குறைச்சிக்கோங்க, ஃபுல்லாக இல்லாமல். அந்த பதத்துலேயே நம்ம குக் பண்ணும்போது நல்லா ஈவனாக வெந்து வந்திருக்கும். கலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நல்லா மேலேயும் சூப்பராக மாறி வந்திருக்கும். மேலே நல்லா கலர் வந்து இது போல் டார்க்காக வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கணும். குலாப் ஜாமுன்லாம் செய்யும் போது இது போல் நீங்கள் வந்து கரண்டி வச்சு கலந்து கொடுக்கும்போது கரெக்டாக கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி மாறி இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிறேன்.
இந்த ஜீரா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சதுனால சூடு வந்து ரொம்ப ஆறிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மிதமான சூட்லையாச்சும் இருக்கணும் ஜீரா. அப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த உருண்டைகளை போடும்போது நல்லா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஜீரா வந்து அப்சர்வ் ஆகும். லைட்டாக சூடு ஏறினதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளை இதோட போட்டுக்கலாம். பாத்திரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால முழுசாக வந்து முழுகலை, அதனால் நான் ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்படியே இப்போ ஒரு 2-3 மணி நேரத்துக்கு விட்டுடுறேன். நல்லா ஜீரா வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் ஆகிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை குலாப் ஜாமுன் மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறேன். ஜீரா உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சர்க்கரையோட அளவு கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரா வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நல்லா ஊறி வந்ததில் பாருங்கள், ஜீரா நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. ஜாமுன் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. குலாப் ஜாமுன் அப்படின்னு சொன்னாலே ரெடிமேட் மிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படின்னா வீட்லேயே நம்ம வந்து ரெடிமேடாக மாவெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா செய்வோம். ரவையில், கோதுமை மாவில் இந்த மாதிரிலாம் வந்து குலாப் ஜாமுன் வந்து ட்ரை பண்ணியிருப்போம். நம்ம சேனல்லே அந்த ரெசிபீஸ்லாம் கூட இருக்குது. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீரில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பன்னீர் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பன்னீர் வச்சு இந்த மாதிரி செஞ்சதில்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகக்கூடிய அளவுக்கு ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போல் உங்களோட வீட்டில் பன்னீர் வச்சு குலாப் ஜாமுன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.